சில டாக்ஸ் வந்து ஈஸியாக இருந்துடும். அகைன் பாருங்கள், இப்போ பண்ணுறான்ல, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா இப்படி திரும்பி வரும், இவன் திரும்பி இங்கே வருவான். இப்போ இவன் உக்காந்தான்னா இதை நான் வந்து ரிவார்ட் பண்ணலாம். இப்போ ஜம்ப் பண்ணுறான்னா பண்ணக்கூடாது, மறுபடியும் நான் திரும்பணும். நான் ஃபுல்லாக இக்னோர் பண்ணுறேன். ஒரு பாயிண்டில் இந்த மாதிரி கிவ் அப் பண்ணுவான், இப்படி விட்டுட்டு உட்காருவான். நான் இப்போ உடனே குட் பாய். இப்போ இவனுக்கு என்ன நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோன்னா, நான் ஜம்ப் பண்ணுறதுனால எந்த வேலையும் நடக்க போகிறதில்ல. ஸோ ரிப்பீட்டடாக அதை பண்ணும்போது இவன் ஜம்ப் பண்ணுறது குறைஞ்சிரும். இவன் ஜம்ப் பண்ணுறது ரீசனுக்காக ஜம்ப் பண்ணணும், ஆள் மேலே ஜம்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா இவ்வளோ பெருசாக இருக்கிறவன், இந்த 20-15 கிலோவாக இருக்கிற ஆள் என் மேலே ஜம்ப் பண்ணுறது வேறு, 60 கிலோவாக ஆகும்போது என் மேலே ஜம்ப் பண்ணுறது வேறு. 60 கிலோ ஆகும்போது அப்ராக்சிமேட்லி கால் பின்னங்காலை கீழே ஊனி ரெண்டு கால் மேலே வச்சுருந்தான்னா 5 அடிக்கு மேலே வரும். ஸோ 5 அடிக்கு மேலே அந்த கை காலையில் நம்ம கையளவுக்கு இருக்கும்போது ஃபோர்ஸபுளாக தள்ளினாலோ சும்மா விளையாட்டாக பண்ணாலோ நம்ம கீழே போய் விழுந்துருவோம்.